Allahu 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 Allah Allahu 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 Allah.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر، سلام هي حتى مطلع الفجر. அன்பிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, புனிதமிக்க இரவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு வயோதிக சஹாபி வருகை தந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ரமலானுடைய மாதத்திலே தினந்தோறும் என்னால் தொழ முடியவில்லை, என்னால் தினந்தோறும் நோன்பு நோக்க முடியவில்லை, அந்த அளவுக்கு நான் வயோதிகத்தை எத்திவிட்டேன். ஆனால் உள்ளத்திலே கவலை இருக்கிறது, ஏதாவது ஒரு இரவை நான் முழுமையாக கண்ணியப்படுத்தி அந்த இரவை நான் பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த லைலத்துல் கத்ர் என்று நீங்கள் சொல்கிறீர்களே யா ரசூலல்லாஹ், அந்த இரவு எந்த இரவு என்று எனக்கு சொல்வீர்களா என்று கேட்கிறார். அவருடைய வயோதிகத்தை பார்த்து நபியவர்கள் மிகவும் கருணை கொண்டு சொன்னார்கள், இருபத்தி ஏழாவது இரவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இரவை சொல்கிறார்கள், இருபத்தி ஏழாவது இரவை நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவாக நீங்கள் அனுஷ்டியுங்கள். அந்த இரவிலே நீங்கள் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று ஆண்டுகள் வணக்கம் செய்த நன்மையை உங்களுக்கு தர காத்திருக்கிறது. அந்த வயோதிகத்திலும் கூட ஆசை வந்ததை பாருங்கள், அதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே இந்த இரவு இருக்கிறதே சந்தோஷமாக ஜாலியாக கழிப்பதற்கான உள்ள இரவல்ல. இந்த இரவை யார் கண்ணியப்படுத்துவார்களோ அல்லாஹ் அவர்களது வாழ்க்கையை கண்ணியமாக்கி விடுவார். इस रात को जो कदर करेगा अल्लाह उसके जिंदगी में सब कामों को कदर वाला बना देगा. அவருடைய அனைத்து செயல்களையும் வாழ்நாள் முழுக்க அவர் எதிலே ஈடுபட்டாலும் அந்த காரியம் கண்ணியமாக முடியும். அல்லாஹ் அப்படி ஒரு கண்ணியத்தை இந்த இரவிலே வைத்திருக்கிறார். தன்னுடைய மகன் நோன்பு காலத்திலே முஸ்லிம்கள் வாழுகின்ற பகுதியில் இருந்து கொண்டு எல்லோரும் பார்க்க ஏண்டா சாப்பிடுகிறாய் என்று அடித்தான். அந்த அடித்தவர் முஸ்லிம் அல்ல, அவர் ஒரு நெருப்பு வணங்கி மஜூசி. தன்னுடைய மகனை கண்டிக்கிறார், முஸ்லிம்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டாமா என்று அடிக்கிறார். அந்த மஜூசிக்கு அல்லாஹ் கலிமா சொல்லும் பாக்கியம் தந்து சுவனத்துக்கு தகுதியுள்ளவராக ஆக்கிறார்.
என்ன காரணம் என்று பார்க்கும்போது அந்த நாளை, மக்களை, அவர்களுடைய உணர்வை, முஸ்லிம்களுடைய அந்த நிகழ்வை மதித்த காரணம்தான். அப்படி என்றால் மதித்தல் என்பது இபாதத்துகளை விட உயர்ந்தது. அதை நாம் மனதில் கொள்ளலாம். எனவேதான் ஒரு சிலர் அதிகமான இபாதத்துகளிலே அதிகமான கவனம் இருக்காது, ஆனால் வெள்ளிக்கிழமையை மதிப்பார்கள், பராத்திரவை மதிப்பார்கள், முஹர்ரமுடைய இரண்டு நோன்புகளை மதிப்பார்கள், ஷபே பராத்தை மதிப்பார்கள். முக்கியமான நேரங்கள் என்று எதையெல்லாம் நபி அவர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் மதிப்பார்கள். பிறகு அவர்களுடைய மௌத்தை பார்த்தால் அவர்கள் மதித்த நாட்களிலேயே நிகழும். கிதாபுகளிலே பார்க்கிறோம், நீங்கள் வெள்ளிக்கிழமையை நீங்கள் மதிப்பீர்கள் ஆனால் அல்லாஹ் உங்களுடைய ரூஹை வெள்ளிக்கிழமை தினத்தில் வாங்குவான். யாருடைய ரூஹ் வெள்ளிக்கிழமை தினத்தில் வாங்கப்படுகிறதோ எந்த கேள்விகளுக்கும் இல்லாமல் சுவனம். அப்படி என்றால் லைலத்துல் கத்ர் இரவை நாம் மதிக்க வேண்டும். இந்த இரவுக்காக வேண்டி ஒரு ஸ்பெஷல் ஏதேனும் தொழுகை, இபாதத், ஏதேனும் விக்ரு, வதிஃபா என்று வைத்துக் கொள்ள வேண்டும். என்னென்ன துஆ செய்கிறோமோ எல்லா துஆக்களுமே கபூலாகும் இந்த இரவிலே. அப்படிப்பட்ட இரவு தான் இந்த இரவு. நாம் என்னென்னலாம் மனதிலே குமுறல் வைத்திருக்கிறோமோ அனைத்தையும் நாம் கேட்கலாம். தனஸ்ஸலுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் சாறை சாறையாக இறங்குகிறார்கள். அந்த மலக்குகளுக்கு மத்தியிலே ரூஹுல் குதுஸ் யாரும் இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரூஹுல் குதுஸ் என்றால் அவர் ஒரு தனி மலக்கு, இதற்காகவே அந்த மலக்கு வருகிறார் என்றார்கள். இன்னும் சில நேரங்கள் சொன்னார்கள், அவர் வேறு யாரும் அல்ல, ஜிப்ரீல் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மலக்குகள் எல்லாம் இறங்கி என்ன செய்கிறார்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டபோது, அவர்கள் யாரெல்லாம் இன்றைய இரவிலே தொழுகையிலே வணக்கத்திலே இபாதத்திலே துஆவிலே இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் முசாஃபஹா செய்கிறார்கள். அந்த முசாஃபஹா செய்வதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? உங்களது உடலிலே நடுக்கம் ஏற்பட்டாலோ அல்லது கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தாலோ உங்களிடத்தில் முசாஃபஹா நடந்துவிட்டது என்ற அர்த்தம் என்றார்கள். அது மட்டுமல்ல, மலக்குகள் எப்பொழுதுமே தான் வருகிறார்கள். பத்து மலக்கு நமக்கு பகலிலே, இரவிலே பத்து மலக்கு நம்மோடவே தான் இருக்கிறார். முன்னால் பின்னால், வலது பக்கம் இடது பக்கம், நம்முடைய தலைமுடியினுடைய முன்பகுதியை பிடித்தவராக இரண்டு இமைகளிலே இரண்டு மலக்கு, இரண்டு உதடுகளிலே இரண்டு மலக்கு, தொண்டைக்குழியிலே ஒரு மலக்கு, மொத்தம் பத்து மலக்குகள் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய இரவிலே விசேஷமாக மலக்குகள் இறங்குகிறார்கள். இறங்கியவர்கள் என்ன செய்கிறார்கள்? நாம் செய்கிற துஆவுக்கெல்லாம் ஆமீன் சொல்கிறார். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். சலாம் சலாம் சலாம், உங்களுக்கு நோயிலிருந்து சலாமத் உண்டாவதாக, உங்களுக்கு தீமைகளிலிருந்து சலாமத் உண்டாவதாக, உங்களது நெருக்கடியிலிருந்து சலாமத் உண்டாவதாக, உங்களுடைய வெறுப்போடு உள்ள வாழ்க்கையிலிருந்து சலாமத் உண்டாவதாக, கணவன் மனைவிக்கு மத்தியிலே மஹப்பத் உண்டாவதாக, உங்களது வியாபாரங்களிலே பரக்கத் உண்டாவதாக. இப்படியாக துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் செய்கிற துஆவுக்கெல்லாம் ஆமீன் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சலாம் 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 என்று உரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த இரவை நான் உணர்ந்து கொண்டாலோ, இந்த இரவுதான் என்று நான் பெற்றுக்கொண்டால் என்ன துஆ செய்ய வேண்டும் என்று அன்னை ஆயிஷாமா கேட்டதற்கு நபியவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் கரீமன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னா. யா அல்லாஹ், நீ மன்னிப்பாளனாக இருக்கிறாய், நீ கரீமாக இருக்கிறாய், சங்கையாளனாக இருக்கிறாய், மன்னிப்பதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய், என்னை மன்னித்தருள்வாயாக. இந்த இரவில் வைத்து உண்மையாக நாம் மிக கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களை மறந்துடக்கூடாது. இந்த இரவில் வைத்தவர்களை குறிப்பாக நினைவு கூர்ந்து இந்த ஒரு மாத காலம் நாம் ஓதி வந்த குர்ஆனை அவர்களுக்கு சாட்ட வேண்டும். இரண்டாவது, நம்மை உருவாக்கியவர்கள் இருப்பார்கள் அல்லவா, நம் வாழ்க்கையிலே நமக்காக கஷ்டப்பட்டவர்கள், நமக்காக கவலைப்பட்டவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களை மறந்துடக்கூடாது. இந்த இரவிலே அவர்களை நினைத்து துவா செய்ய வேண்டும். பிறகு நம்முடைய குடும்பங்களுக்காக, சொந்தங்களுக்காக, உலக முஸ்லிம்கள் அனைவருக்காக, எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களை மனதில் நினைவு கூர்ந்து நாம் துவா செய்ய நிச்சயம் கடமைப்பட்டிருக்கிறோம். யாருடைய உள்ளத்திலெல்லாம் பிறரை பற்றிய வெறுப்புணர்வுகள், பிறரை பற்றிய புகுது, கள்ளம், கபடம், சூது இவைகளெல்லாம் இருக்குமோ அவைகளை எல்லாம் நீ நீக்கி தருவாய் ரப்பே. என் கல்விலிருந்து முழுமையாக அகற்றி விடு ரப்பே. என் கல்பு அசுத்தப்பட்டு கிடக்கிறது ரப்பே, என் கல்வை நீ தூய்மையாக்கிடு ரப்பே என்று இந்த இரவிலே வைத்து நாம் கேட்போமேயானால், அப்படி கேட்கின்ற கல்வை அல்லாஹ் சுத்தமும் படுத்தி பிறகு அவர்கள் செய்கிற துஆவை கபூலும் செய்கிறான் என்று வருகிறது. அல்லாஹ் இந்த இரவை மதித்தவர்களிலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இந்த இரவிலே கேட்கிற எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. நாம் இதுவரையிலும் செய்த அமல்களையும் கபூல் செய்வானாக. இனிமேல் செய்ய போகின்ற அமல்களையும் கபூல் செய்வானாக. இனி மீதம் இருக்கக்கூடிய நாட்களையும் அல்லாஹ் நமக்கு லைலத்துல் கத்ராகவே ஆக்கி தந்தருள்வானாக. பெருநாளுக்கு முன்னால் வருகின்ற அந்த பெருநாள் இரவுகளையும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.